அன்பு சொந்தங்களே, நான் உங்கள் தமிழன் ஆசிக். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். ஒவ்வொரு வருஷமும் இயற்கை பேரழிவுகள் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் வருஷா வருஷம் அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்குது. இதில் நிறைய உயிர்கள் பலியாகிக்கிட்டு தான் இருக்குது. இறைவன் தான் காப்பாற்றணும், இறைவன்கிட்ட வேண்டிப்போம். அப்புறம் இந்த ஒவ்வொரு வருஷமும் இந்த இயற்கை பேரழிவுகள் நடக்கும் பொழுது மக்களுடைய பேச்சு என்னவா தெரியுமா இருக்குது? என்னடா உலகம் பாருடா, நேற்று அப்படி இருந்தான், இன்னைக்கு அப்படி ஆயிட்டான், எதையும் கொண்டு போக முடியாதுடா, இவ்வளோ தாண்டா வாழ்க்கை, ஏன்டா இப்படி அடிச்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வியாக்கானம் பேசக்கூடிய மனிதர்கள் ஒரு வாரமோ அல்லது 10 நாளோ கடந்துட்டு போகட்டுமே, 10 நாளில் அதே மனுஷன்தான் நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளான்னு அடிச்சுக்கிட்டு நிற்கிறான். சரிங்களா? அத்தனை பிரச்சனைகளும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. கொலை, கொள்ளை, கற்பழிப்பு எல்லாம் நடக்குது. என்னடா வாழ்க்கை இது, என்னடா வாழ்க்கை இதுன்னு சொன்னவன் அதே வாழ்க்கையை 10 நாளில் தலைக்கீழ புரட்டி போட்டுடுறான். அதே புத்தி தான் மாறப்போகிறதில்ல. மனுஷன் மறந்துடுறான். ஒரு பிரச்சனை நடக்கும்போது, ஒரு இயற்கை பேரழிவு நடக்கும்போது மட்டும்தான் அந்த பிரச்சனையை பார்க்குறான். அதோடு மறந்துடுறான். 10 நாளில் பழையபடி எல்லாத்தையும் ஆரம்பிச்சிருவான். சாதாரண இந்த இறப்பு வீடுகளுக்கு போவாங்கல்ல, இறந்த வீடுகளுக்கு அந்த அங்கே போகிற மனிதர்களை பார்க்கணுமே. இப்படி வாழ்ந்தாரு, அப்படி வாழ்ந்தாரு, என்னடா வாழ்க்கை, இதாண்டா வாழ்க்கை, எல்லாருக்கும் இதே நிலை தாண்டா, இன்னைக்கு அவன் நாளைக்கு அவன் நாளைக்கு யாரோ அப்படிங்கிற மாதிரி போயிட்டுருப்பாங்க. ஆனால் அந்த வீட்டை விட்டு வெளியில் போயிட்டான்னா அவனுடைய சிந்தனை அப்படியே மாறி போயிடுது. அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் ஏகப்பட்ட வியாக்கானம் பேசுவாங்க. அவரை அடக்கம் பண்ணிட்டா முடிஞ்சு போச்சு. ஏன் வீட்டில் இருக்கிறவங்களே மாறிடுவாங்க, அதை சிந்திக்க மாட்டாங்க. ஒரு வாரத்தில் அதையும் மறந்துடுவாங்க. அதே மாதிரி மனிதர்கள் மறக்கக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. உடனேக்கு உடனே மறந்துடுறாங்க. இந்த 41 உயிர்கள் பலியாகுச்சு இல்லை, 41 உயிர்கள். அந்த குடும்பம் எப்படி பேசுச்சுன்னு நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, சரிங்களா? அந்த குடும்பம் அந்த பணம் காசை பார்த்தது அப்புறம் அப்படியோ டைவர்ட் ஆகிட்டாங்க, போட்டாங்க. யாருங்க? தலைவருக்காக தான், விஜய்க்காக தானுங்க. விஜய்க்காக போனால் போட்டாங்க. கிழட்டுங்கெல்லாம் பேசுதுங்க. இந்த உலகத்தில் காசு தாங்க பிரத்யேகமாக இருக்குதே தவிர, காசு இருந்தால் மனிதர்களை ஒரு மாதிரியும், காசு இல்லைன்னா மனிதர்களை ஒரு மாதிரியும் வரவேற்கக்கூடிய உலகத்தை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். காசு தான் எல்லாம். காசு இல்லைன்னா மனுஷனுக்கு ஒன்றுமே இல்லைங்க. ஆனால் பெருசாக பேசுவாங்க, காசு என்னடா காசு, சொந்த பந்தம் தாண்டா முக்கியம், மனுஷங்க தாண்டா முக்கியம்னு. அந்த மனுஷங்க காசு இருந்தால் மட்டும்தான் இன்றைக்கி நம்மளை கூட திரும்பி பார்ப்பாங்க. உங்கள்கிட்ட ஒரு வார்த்தை பேசணுன்னா கூட உங்களால் ஏதாவது காரியமாகுமான்னு இருந்தால் பேசுவாங்க. உங்கள்கிட்டேருந்து ஏதாவது பொருளாதார உதவி கிடைக்குமானா பேசுவாங்க. இல்லைன்னா ஒன்றுமே கிடையாதுங்க.